திமுக கதை இதோட முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறமா திமுக ஆட்சிக்கு வரமாட்டாங்க, எங்களுடைய பரம்பரையே திமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க, அப்படிப்பட்ட நானே சொல்றேன் இதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கு வரமாட்டாங்க, அவங்க சோழி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவத்தோட காய்கறி விற்கக்கூடிய ஒரு அம்மா திமுகவிற்கு எதிராக பேசியிருக்காங்க. கழுவி கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பல வருஷமா திமுகவுக்கு மட்டும் ஓட்டு போடுற ஒரு குடும்பத்தை சேர்ந்த காய்கறி விற்கக்கூடிய ஒரு அம்மா திமுகவையும் திமுகவுடைய ஆட்சியையும் எப்படிலாம் கழுவி கழுவி ஊத்திருக்காங்க தெரியுங்களா? இதுக்கப்புறமா திமுக ஆட்சி வரவே வராது, மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அந்த வீடியோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
தப்பு உணுதா இங்கே வா, அதுக்கு உண்டா தண்டனை ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஆக்ஷன் எடுங்க. நீங்கள் எடுத்துக்கணும். எடுக்காமல் நீங்கள் பாட்டு விட்டா என்ன பண்ணுறது? இன்னும் மேலே மேலே தான் அதிகமாக தானே போகும். ஆட்சி கண்டிப்பாக மாறியே தீரணும். ஆமாம், ஆ தப்பு இந்த ஆட்சியெல்லாம் இருக்கே கூட. நாங்கள் பரம்பரை டிஎம்கே தாங்க. எனக்கு பதினாறு வயசில் ஓட்டு. எனக்கு இப்போ அம்மா ஐம்பத்தி ஒரு வயசு அறுபத்தி ஒரு வயசு ஆகுது. இன்ன வரைக்குமே நான் டிஎம்கே ஓட்டு தான் போடுறேன். ஆனால் இனி போட போகிறதே கிடையாது. எந்த ஒரு நம்மளுக்கு என்ன இருக்குது? நம்ம எங்கள் எங்கள் வீட்டில் எப்படி பார்த்தாலும் முப்பது ஓட்டு இருக்கும் எங்கள் வீட்லேயே. யாரும் போட மாட்டோம். என்னெல்லாம் யார் நினைக்கிறாங்களோ அவங்க பக்கம் போக வேண்டியது தான். இவங்களாம் சும்மா ஒரு மட்டமான ஒரு ஆள். ஒன்றும் இல்லாதவன்லாம் இன்னைக்கு கோடிக்கணக்கில் சொத்து வச்சுக்கிறாம. ஒன்றும் இல்லை, சைதாப்பேட்டில் அவரே ஒரு கவுன்சிலர் மட்டுமே ஒன்றும் இல்லாத ஆள் தான். எங்கள் ஊருக்காரர் தான். நான் ஒன்றும் இல்லாத ஆள் தான். இன்னைக்கு பார்த்தா கோடிக்கணக்கில் சொத்து. இப்போ ஜெயலலிதா ஜெயலலிதா தெரியுங்களா? அங்கே ஒரு பில்டிங் கட்டுறான் பார்த்தியா, இது இது கட்டிக்கிறான் பார்த்தியா பிளாட்டு. அந்த பிளாட் வந்து ஒன்றரை கோடி ஒரு பிளாட்டு. ரெண்டு ரெண்டு பிளாட்டு அவனுக்கே இருக்குது. அவனுக்கே ரெண்டு ரெண்டு பிளாட் இருக்குது. இவங்களாம் எங்கே போய் சம்பாஷணம் வந்தானுங்க? ஒன்றும் இல்லாத வந்தா பொம்பளை கட்டை வாங்கி சாப்பிட்டு வந்தான் ஒரு காலத்துலயே. ஆனால் இன்னைக்கு அவன் ரெண்டு அதுலேயே பிளா ரெண்டு கோடி பிளா ரெண்டு பிளாட் அவந்துன்னா ரெண்டு ப எவ்வளோக்கு அது ஒன்று மூணு லட்சம் மூணு கோடி ஒரு பிளாட் இவனே வச்சுக்கிறான். ஏகப்பட்ட சொத்து சேர்த்து வச்சுக்கிறானுங்க. என்ன எந்த நம்ம போய் ஒன்றும் எங்கள் பேரனுக்கு போயிட்டு ஒரு ஸ்கூலுக்கு கேட்குறோம். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதும்மா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, சும்மா சும்மா வந்து நேக்கிறீங்க அப்படின்றான். என்ன சொல்கிறது இவனுங்க? அப்போ இவனுங்க இருந்தனாக போய் என்ன பண்ணுறது? போய் ஆவலம் பாருங்க இவனுங்கெல்லாம் வந்து. அவ்வளோதான், வேற என்ன பண்றது? இப்போ அந்த இது இந்த இந்த அண்ணன் சொன்ன இல்லையா, அவன் பொண்ணு அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் விட்டுப்பானா? ஐயா அதை விட இவனுக்கு அவ்வளோ ஒரு அர்ஜென்ட் வீட்லயே தான் அவங்க அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்க அம்மா இருப்பாங்க. யாருக்கு என்ன மாதிரி வச்சுக்க வேண்டியது தானே இவனுங்க. டிஎம்கேல இருந்தால் மட்டும் என்ன அவனுங்க என்ன பெரிய கொம்பா? ஒன்று பொதுமக்களை இந்த மாதிரி ஆளுங்களை பொதுமக்களை கொடுத்தா சாவடிப்பாங்க, கண்டிப்பாக சாவடிப்பாங்க. யாரெல்லாம் கொடுத்தாலும் என்னெல்லாம் நான் உள்ளே போன வெளியே வரணும்னா பத்து லிட்டர் பெட்ரோலை வாங்கி கொளுத்தி விட்டு அப்படியே கம்முன்னு உக்காந்துப்பேன். செத்துப்போ நீயும் போ போய் சேர். அப்படி டிஎம்கேவில் இருந்தால் மட்டும் நான் இந்த மாதிரி குழந்தைங்களை போய் சீரடிக்கலாமா? என்ன நம்பிக்கை இருக்குது? கொளுத்து வேலைக்கு போவாங்க அம்மா, அந்த குழந்தைய பார்த்துக்கணும் இப்போ விட முடியுமா? அந்த மாதிரி அப்பனே சரி கிடையாது, அண்ணன் தம்பிங்களே சரி கிடையாது. யாரை பாதுகாப்பு? அம்மாங்க தான் பாதுகாப்பாக பார்க்கணும். அம்மாங்களுக்கு இருந்தால் வீட்டில் வச்சு சோறு எவ்வளோ நாள் வீட்டில் வச்சு சோறு போட முடியும்? ஒரு உயிருக்கு பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது குழந்தை எங்கே பண்ணிக்கோங்க? இது எல்லாமே இவங்க தான் சரி பண்ணிக்கணும். இவங்க டி அந்த டிஎம்கேன்றது கிடையாது, எந்த ஆட்சியுமே இவங்க தான் சரி பண்ண. ஏன் அந்த ஏடிஎம்களோட அந்த கொள்ளாச்செல்லாம் அவ்வளோ பிரச்சனை ஆச்சு. என்ன பண்ணிட்டாங்க? ஒன்றுமே பண்ணலையே. அவங்க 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 பிள்ளைங்களை கொண்டு போய் அப்படியே நிற்க வச்சு வெட்டணும். அப்போ அவனுக்கு அந்த கஷ்டம் தெரியும். மற்றவங்க பிள்ளைங்க தானே சூறாடிடுறானுங்க, இவங்க வீட்டு பிள்ளைங்க கஷ்டப்பட்டா அப்போ அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒன்றும் இல்லை, அப்படியே சஸ்பெண்டாக விட்டு அவனுங்க பிள்ளைங்களை பிடிச்சி அப்படியே நடு ரோட்டில் வெட்டி அப்படியே போட்டுருணும். நம்ம செய்ய மாட்டாங்க இவனுங்கெல்லாம் வந்து. ஆமாம், இந்த மாதிரிலாம் பொம்பளை பசங்களுக்கு நீங்கள் திட்டமில்லைன்னா ஆட்சி பிடி மாட்டோம். ஆமாம், ராசு உங்கள் பாண்டி உங்கள் பாண்டி பிள்ளைங்க தான் தலை, உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைங்க போனாங்க. ஆ கண்டிப்பாக அவங்க இவங்க அந்த டிஎம்கே ஆட்சி அது ஒரு முடியாது. அவங்கெல்லாம் வந்து வரமாட்டானுங்க. அவனுங்க இனிமேல்லாம் வந்து அவங்க கதை இந்த வருஷத்தோட முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல்லாம் வரமாட்டானுங்க அவனுங்க. ஆ கண்டிப்பாக வரமாட்டானுங்க. இந்த மாதிரி திருட்டு பசங்களுக்கு துணை பண்ணானுங்கன்னா ஆட்சி பிடிக்க மாட்டானுங்க. இவனை விட்டு வேடிக்கை தான் பார்ப்பானுங்க. அப்புறம் எங்கள் தாத்தா சம்பாரிச்சா முப்பனை எங்கள் இப்போ முப்பனை பாட்டனுங்க பாட்டா சம்பாதிச்ச சொத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி திருட்டு பசங்களை ஒன்றும் சாவடிக்கணும், இல்லைன்னா ஒன்றும் அந்த நடு ரோட்ல ஓட விடணும் இவனுங்களை. அப்படிதான் பண்ணி ஒன்று அவனுங்களை.
இந்த பாட்டிமா பாத்தீங்கன்னா எதுவும் தெரியாதவங்க அப்படின்லாம் சொல்லிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அரசியல் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. யார் எப்படி, யார் எந்த கட்சியை சேர்ந்தவங்க அப்படிங்கறத நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. பாருங்க, பொள்ளாச்சி விவகாரம் வரைக்கும் பேசுறாங்க அப்படின்னா பாத்துக்கோங்க, இந்த பாட்டி எதுவும் தெரியாமலாம் பேசல, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறாங்க. ஓகேங்களா, எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறாங்க. அவங்க சொன்ன முக்கியமான விஷயங்கள்லாம் பாருங்களேன். திமுக ஆட்சிக்கு வரவே கூடாது, இனி திமுகவுக்கு நாங்க ஓட்டே போட மாட்டோம், கிட்டத்தட்ட முப்பது ஓட்டு மேல எங்க குடும்பத்துல இருக்கு, நாங்க யாருமே திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம்னு சொல்றாங்க. மட்டமான ஆளுங்க, மட்டமான ஆட்சி, திமுகனா என்ன கொம்பா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அண்ட் ஆல்சோ நிறைய இந்த மியூட் பண்ணப்பட்ட வார்த்தைகள்லாம் இருந்தது. அசிங்க அசிங்கமா வேற கழுவி கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க. ஆல்சோ ஒரு முக்கியமான பாயிண்ட்டும் சொல்லியிருந்தாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டும் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி திருட்டு பசங்களை காப்பாத்துனீங்கன்னா, அவங்கள காப்பாத்துறதுக்கான நடவடிக்கை நீங்க எடுத்தீங்கன்னா இதோட உங்களால ஆட்சியை பிடிக்கவே முடியாது, உங்களால மறுபடியும் ஆட்சிக்கு வரவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்றாங்க. இந்த ஒரு கருத்தை தான் தொடர்ந்து எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க. பல பேர் அதை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி தப்பு பண்ணக்கூடிய திமுகவினரை இவங்களே காப்பாத்துறாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்க விடாம இவங்களே பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிற கருத்துக்களை எதிர்கட்சிகள் இருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்தை இந்த பாட்டிமா இங்க கரெக்டா சொல்றாங்க. இப்ப ரீசெண்டா முதலமைச்சர் போஸ்டர் மீது ஒரு பாட்டி செருப்பு வீசினாங்க, மண்ணள்ளி தூக்கி போட்டாங்க, காரி துப்புனாங்க, பயங்கரமா பேசியிருந்தாங்க, கெட்ட வார்த்தைலாம் திட்டி பேசியிருந்தாங்க. அந்த பாட்டி மீது புகார் கொடுத்திருக்காங்க இல்லையா? அதே மாதிரி இவங்க வேற இப்படி எல்லாம் பேசியிருக்காங்க. இவங்க காய்கறி விற்கிற பாட்டிமா வேற, இவங்க மேல திமுக அரசாங்கம் ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்துருமோ, இல்லைன்னா திமுக காரங்க இந்த பாட்டி மேல ஏதாச்சும் வழக்குகள் பதிவு செய்வாங்களோ அப்படின்ற ஒரு பயம் ஒண்ணு இருக்கு. ஆல்ரெடி மக்கள் கொதித்தெழுந்து போயிருக்காங்க. இந்த நேரத்துல வயசான பாட்டி மேல எல்லாம் நீங்க வழக்கு பதிவு செஞ்சீங்கன்னா எப்படிங்க? மக்கள் இன்னமும் உங்க மேல கோவம் தான் போடுவாங்க. ஸோ தயவு செய்து இது மாதிரியான விஷயத்துல நீங்க பெருசா ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. மக்கள் அதை மாதிரிதான் பேசுவாங்க, எல்லாருமே சாமானிய மக்கள் அப்படிதான் பேசுவாங்க.
இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தயவு செய்து நீங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதீங்க, தயவு செய்து எடுக்காதீங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த விட நான் முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. உடையும் என்டிஏ அணிமாறும் பாமக கூட்டணி விஷயத்தில் முன்பு செய்த தவறை தொடர வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை நான் முடிவு செய்வேன். அடுத்த பொதுக்குழு அல்லது அதற்கு முன்பாக கூட்டணி குறித்து அறிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பாமகவுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதாவது இப்போ பாமகக்குள்ள ஒரு சண்டை வந்தது இல்லையா, அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு சண்டை ஒன்று வந்திருந்தது. அதுக்கப்புறமா திரு ராமதாஸ் அவர்கள் இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கூட்டணியை நான் தான் செலக்ட் பண்ணுவேன், யார் கூட கூட்டணி இருக்கணும் அப்படிங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன், அடுத்த பொதுக்குழுல நான் அறிவிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு சண்டை, இதை மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, இதை ரெண்டுத்துமே வச்சு பார்க்கும்போது என்டிஏல இவரு இருக்க மாட்டாரு, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமக பாஜக கூட இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதை தான் சாணக்கியாலையும் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இதை பாருங்க. முதல்வர் ஆறுதல் அறிக்கை கூட வெளியிடவில்லை. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நேர்ந்த கொடுமை குறித்து முதல்வரோ துணை முதல்வரோ ஆறுதல் அறிக்கை கூட வெளியிடவில்லை என்பது மக்களின் மனக்குமுறலாக இருக்கிறது. மாணவிக்கு ஆதரவாக போராட்டம் நடத்திய ஏபிவிபி தலைவர்களை காவல்துறை கைது செய்திருப்பது ஏற்புடையது அல்ல. எனவே அவர்களை உடனடியாக விடுவிப்பதோடு நீதிமன்ற விசாரணைக்கு அரசு முழு ஒத்துழைப்பை வழங்கி பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வழி செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி திரு சரத்குமார் அவர்கள் சொல்லியிருக்காரு. நாம இந்த ஒரு விஷயத்தை தான் நேத்து பார்த்திருந்தோம். அடுத்ததாக இதை பாருங்க. பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பு. தமிழகத்தில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும். அதில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அடங்கும். பொங்கல் தொகுப்பில் இலவச வேட்டி சேலை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ரெண்டு கோடியே இருபது லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி இப்போ அரசு சார்பா வந்திருக்கு. இந்த பொங்கல் பரிசு தொகைன்னு காசெல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்களே, அது இந்த முறை இல்லைங்களா? இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அஞ்சாயிரம் ரூபாய் அதிமுக தரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கோரிக்கை எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இது மாதிரி பொங்கல் நேரத்துல திமுக அரசு மக்களுக்கு காசு தரணும், பொங்கல் பரிசு தொகையில காசு தரணும் அப்படிங்கிற மாதிரி அதிமுக கேட்கும் போது அப்போ திமுக பெருசா அதை கண்டுக்கவே இல்லை. நீங்க சொன்னா நான் கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தாங்க. ஆனா இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுகக்கு எப்படிலாம் அழுத்தம் கொடுத்தாங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க, ஏழாயிரம் ரூபாய் கொடுங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருந்தாங்க. பட் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி பொங்கல் பரிசு தொகையில பாத்தீங்கன்னா அந்த அளவு அமௌண்ட்லாம் அவங்க கொடுக்கவே இல்லை. லாஸ்ட் டைம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இந்த முறை அந்த ஆயிரம் ரூபாவும் கிடையாது. கடைசியாக இதை பாருங்க.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் நேரடி ஆக்ஷனில் இறங்கிய ஆளுநர். அண்ணா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் தமிழக ஆளுநருமான ஆர் என் ரவி இன்று மதியம் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் திடீர் ஆய்வு. இந்த ஆய்வின் போது பல்கலைக்கழக பதிவாளர் மற்றும் மூத்த பேராசிரியர்களுடன் பேசிய ஆளுநர் ரவி பல்கலைக்கழக வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மற்றும் மாணவிகளிடம் தனித்தனியாக கலந்துரையாடிய ஆளுநர் ரவி பல்கலைக்கழக வளாகத்தை பாதுகாப்பாக மாற்ற அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தார். ஆளுநரிடம் மாணவர்கள் எழுப்பிய பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க பல்கலைக்கழக நிர்வாகத்திற்கு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உத்தரவு. சோசியல் மீடியால ஒரு சில ஊபிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஆளுநர் ஆர் என் ரவி தான், சோ இந்த ஒரு விவகாரத்துக்கு அவர் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. எப்படி அந்த ஒரு தப்பு பண்ணவன் திமுக காரன் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. அதுக்கான ஆதாரங்களையும் தொடர்ந்து வெளியிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இத மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு காரணம் ஆளுநர் தான், ஆர் என் ரவி அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி எப்படா ஓபிஎஸ் நீங்களாம் பேசுறீங்க, எப்படி இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறீங்க, இந்த மாதிரிலாம் பேசுறாங்க இல்லையா? இவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தாலும் இப்படிதான் முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு இருப்பானுங்க போல. ஏன் இவ்வளவு சீப்பா இவங்க நடந்துக்கிறாங்கன்னு தெரியல. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.